Hi உறவுகளே, இந்த கதையின் தொடரின் பெயர் சொல்ல மறந்த காதல். இந்த கதையை எழுதி வாசிப்பது நான் உங்கள் ஜன்னத். வாங்க இப்ப கதைக்குள்ள போகலாம்.
அடுத்த நாள் காலை இனிமையாகவே விடிந்தது. சூரிய கதிரவன் அனைவரையுமே பார்ப்பதற்கு வந்தது. ஒவ்வொருவருமே அன்று வெகு சீக்கிரமாக எழுந்தார்கள். இங்கு சுந்தரேசனும் கனகவள்ளியும் எழுந்து காலை குளித்து சாமி அனைத்தையும் கும்பிட்டு விட்டு டைனிங் ஹாலுக்கு வந்தார்கள். அப்பொழுது அங்கு பிரியாவும் கார்த்திக்கும் வரவும், கார்த்திக், பிரியா, நாங்க ஊருக்கு கிளம்புறோமா, நீங்க பார்த்து பத்திரமா இருங்க, நாங்க போயிட்டு எப்படியும் கொஞ்ச நாள்ல ரிட்டர்ன் வந்துருவோம். நீ லீவு கிடைச்சிச்சுன்னா பிள்ளைய கூட்டிக்கிட்டு நீ ஊருக்கு வாடா என்று அப்பாவும் அம்மாவும் சொல்லவும், சரிம்மா, நான் உங்களை பஸ் ஸ்டாண்ட்ல கொண்டாந்து விடட்டுமா என்று கார்த்திக் கேட்கவும், இல்லப்பா, அப்பா ஆட்டோ புக் பண்ணிட்டாரு, நாங்க ஆட்டோல போய்க்கிறோம். பிரியா தனியா இருப்பா, நீ பிரியா கூடவே இரு. பிரியாமா, நீ பார்த்து பத்திரமா இரு, வேலைக்கு போறதா இருந்தா நீங்க ரெண்டு பேருமே சேஃபா போயிட்டு சேஃபா வாங்க, ஓகேவா என்று கனகவள்ளியும் சுந்தரேசனும் அவர்களுக்கு சில அறிவுரைகளை கூறிவிட்டு அவர்கள் ஊருக்கு கிளம்புவதற்கு தயாரானார்கள். அப்பொழுது, அத்தை, இன்னைக்கு நான் தான் டிஃபன் செஞ்சேன், உங்களுக்கு இட்லியும் தக்காளி சட்னியும் பண்ணியிருக்கேன், மாமாவுக்கு சாம்பார் வச்சிருக்கேன், சாப்பிட்டுட்டு போங்க என்று அவர்களுக்கு மருமகள் உட்கார வைத்து பரிமாறவும் அவர்களுக்கு மிகவும் சந்தோஷமாகிவிட்டது. உன் கையில சாப்பிட்டது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா, எப்பவுமே உன் கையில சாப்பிடணும்னு எங்களுக்கு ஆசைதான். ஆனாலும் நாங்க இப்ப ஊருக்கு போக வேண்டிய கட்டாயத்துல இருக்கோம். நாங்க ஊருக்கு போயிட்டு வந்துட்டு உன் கூட நாங்க இருக்கிறோம், சரியா என்று சுந்தரேசனும் கனகவள்ளியும் சொல்லவும், சரியத்த, நீங்க பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க, எங்களுக்கு ஃபோன் பண்ணுங்க, நாங்க இவர்கிட்ட ஆபீஸ்ல லீவ் சொல்லிட்டு நாங்க இருவரும் ஊருக்கு வரோம், ஒரு ரெண்டு நாள் லீவுக்கு என்று சொல்லவும், சரிம்மா, கண்டிப்பா நீங்க ஊருக்கு வாங்க, நாங்க போயிட்டு வரோம் என்று சொல்லிவிட்டு அவர்கள் லக்கேஜை எடுத்துக்கொண்டு வெளியே செல்லவும் அவர்களுக்கென்று தயாராக நின்று கொண்டிருந்தது அவர்கள் புக்கிங் செய்த ஆட்டோ. அந்த ஆட்டோவில் ஏறி அவர்கள் பஸ் ஸ்டாண்டுக்கு சென்று அவர்கள் புக்கிங் செய்து வைத்திருந்த பஸ்ஸில் ஏறி அமர்ந்தார்கள். என்னங்க, பிள்ளைங்களை விட்டுட்டு வருவதற்கு மனசுக்குள்ள ஒரு மாதிரியா தான் இருக்கு. ஆனாலும் நமக்கு அங்க வேலை இருக்கே, நம்ம போய் தானே ஆகணும் என்று கனகவள்ளி சொல்லவும், ஆமா கனகா, எனக்குமே ஏதோ மனசுக்குள்ள ஒரு மாதிரியா தான் இருக்கு. சரி, அவங்க தான் ஒரு வாரத்துல ஊருக்கு வரேன்னு சொல்லியிருக்காங்கல்ல, அதுக்கப்புறமா வேலை முடிஞ்சிச்சுன்னா நம்மளும் அவங்க கூட வந்துடலாம், அப்படி இல்லாட்டினாலும் நம்ம வேலையெல்லாம் முடிச்சிட்டு வரலாம் என்று இருவரும் பேசிக்கொண்டு அந்த பஸ்ஸில் உட்கார்ந்திருக்கவும் சிறிது நேரத்தில் அந்த பஸ்ஸும் அவர்கள் ஊருக்கு செல்வதற்கு தயாரானது.
இப்படியே இவர்கள் ஊருக்கு சென்று கொண்டிருந்தார்கள். இங்கு பிரகாசம் அனுவும் காலை எழுந்து குளித்து முடித்து காலை சாமி சாமி கும்பிட பூஜை அறையில் நின்று அனு சாமி கும்பிட்டு கொண்டிருந்தாள். சாமி, நான் இன்னைக்கு என் பாப்பாவை செக்கப் பண்றதுக்காக போறேன். இன்னைக்கு டாக்டர் ஸ்கேன் எடுப்பேன்னு சொல்லியிருக்காங்க. பாப்பா உள்ள நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு டாக்டர் அம்மா சொல்லணும். என் குழந்தைக்கு எந்த விதமான தீங்கும் வந்துடக்கூடாது. நான் உன்னதான் சாமி நான் மலை போல நம்பியிருக்கேன். ஏன்னா என்னுடைய பிரகாஷ் அவங்க அம்மாவே வந்து பிறக்க போறாங்கன்னு அவரும் நினைச்சிட்டு இருக்காரு. நான் உன்கிட்ட ஒன்னே ஒன்று தான் கேட்பேன் சாமி, எனக்கு நீ பொம்பளை பிள்ளையா தான் கொடுக்கணும். நான் அவர் கேட்டப்ப எனக்கு எந்த பிள்ளையா இருந்தாலும் சந்தோஷம்னு சொன்னேன். ஆனா அவர் இந்த பிள்ளை மேல உசுரே இருக்கிற பாக்குறப்ப எனக்கு பொம்பளை பிள்ளை தான் பிறக்கணும்னு ஆசையா இருக்கு. அந்த வேண்டுதலை நீ நிறைவேற்றி வை சாமி. உன்கிட்ட இது வரைக்கும் நான் எதுவுமே கேட்டதில்லை. என் பிரகாஷிற்காக நான் உன்கிட்ட ஒன்னே ஒன்று கேட்குறேன். அந்த வேண்டுதலை நீ நிறைவேற்றி வை சாமி என்று சாமி முன்பு நின்று அவள் மனதார வேண்டிக் கொண்டிருந்தாள். பிறகு பிரகாஷ் அங்கு வரவுமே அவனும் சா சாமி, இன்னைக்கு என் பொண்டாட்டியை கூட்டிக்கிட்டு நான் ஸ்கேன் எடுக்க போறேன். அந்த ஸ்கேன்ல எந்த விதமான ப்ராப்ளமும் வந்துடக்கூடாது. எனக்கு எந்த குழந்தை கொடுத்தாலுமே கவலை இல்லை. ஆனால் அந்த குழந்தை ஆரோக்கியமாக இருக்கணும். அந்த டாக்டர் அவங்க வாயிலிருந்து சொல்லணும். அதுதான் எனக்கு வேணும். எனக்கு அணுவும் வேணும், அணு வயிற்றில் இருக்கிற பாப்பாவும் எனக்கு நல்லபடியாக வேணும். அதுக்கு நீ தான் உங்க ரெண்டு பேருக்குமே பக்கபலமாக எப்போதும் ஆறுதலாக இருக்கணும். நான் உன்கிட்ட கேட்கிறேன் சாமி, சின்ன வயசுல நீ எங்கள் அப்பா அம்மாவை பறித்து கொண்டாய். ஆனால் என் குழந்தை நல்லபடியாக எனக்கு வந்து பிறக்கணும்னு உன்கிட்ட வேண்டிக்கிறேன் சாமி. நான் எப்போவுமே உன்கிட்ட எதுவுமே கேட்டதில்லை. இப்போ நான் கேட்குறேன், நீ எனக்கு கொடுப்பங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. நல்லபடியாக எல்லாமே நல்லதாக ஆக்கி கொடு சாமி என்று பிரகாசும் அங்கு மனதார வேண்டிக் கொண்டிருந்தான். இங்கு சரசு, அனுமா, பிரகாஷ் தம்பி வாங்க வந்து சாப்பிட்டுடுங்க, சாப்பிட்டுட்டு நம்ம ஹாஸ்பிட்டல் போகணும்ல என்று சொல்லவும், ஆமா நீங்க அணுக்கு தேவையானது எல்லாமே எடுத்து வச்சிட்டீங்களா என்று கேட்கவும், அதெல்லாம் நான் பிள்ளைக்கு எப்போவே எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன், இதுல எல்லாமே இருக்கு பார்த்துக்கோங்க. அனுமா, ஸ்கேன் எடுக்கிறதுக்கு முன்னாடி நிறைய தண்ணி குடிக்கணும், அப்பப்போ தண்ணி குடிச்சுக்கோ. பாத்ரூம் வந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அங்கேயே பாத்ரூம் போய்க்கோ சரியா என்று சரசு ஒரு அம்மாவை போல் அவளுக்கு சொல்லவும், சரிக்கா அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீங்க கவலைப்படாதீங்க என்று சரசி சரசிடம் சொல்லிவிட்டு காலை உணவை சாப்பிட்டு விட்டு பிரகாஷ் அனுவும் ஹாஸ்பிட்டலுக்கு செல்வதற்கு தயாரானார்கள். இங்கு நைட்டு சந்தோஷ் கொடுத்த முத்தத்தை நினைத்து தூங்கியவள் காலை மிகவும் சந்தோஷமாக கண் விழித்தாள் காயத்ரி. காலை பொழுது விடிந்ததுமே காயத்ரி அன்று அவளுடைய காலை கடமைகளை முடித்துவிட்டு குளித்து அழகாக உடைகளை மாற்றிக்கொண்டு, இன்னைக்கு பிரகாஷர் ஆபீஸ்ல சில வேலை இருக்கு என்று அவள் பிரகாஷின் ஆபீஸுக்கு செல்ல தயாரானாள். அப்பொழுது சந்தோஷ் அவளுக்கு போன் செய்து, காயத்ரி கிளம்பிட்டியா என்று சந்தோஷ் கேட்கவும், ஏதோ கிளம்பிட்டே இருக்கேன் சந்தோஷ் என்று காயத்ரி சொல்லவும், என்னாச்சு காயத்ரி, ஏன் இன்னைக்கு இவ்வளோ லேட்டா போற என்று அவன் கேட்கவும், இல்லை நேற்று எனக்கு பிடிச்சவங்க ஒருத்தவங்க நைட்டு ஒன்று கொடுத்தாங்க, அதை நினச்சிக்கிட்டே அப்படியே தூங்கினேனா எனக்கு தூக்கமே வரல, கொஞ்ச நேரம் அப்புறமா தான் தூங்கினேன், அதனால தான் சந்தோஷ் என்று அவள் சொல்லவும், அப்பாவியாக அவனிடம் சொல்லவும், என்னது உனக்கு பிடிச்சவங்க கொடுத்தாங்களா, என்ன கொடுத்தாங்க, ஏது கொடுத்தாங்க என்று சந்தோஷ் கேட்கவும், முத்தம் கொடுத்தாங்க, போன்ல கொடுத்தாங்க என்று அவள் சொல்லவும், காயத்ரி நான் கொடுத்ததுதான் சொன்னியா, நான் கொஞ்ச நேரத்துல பயந்தே போயிட்டேன் தெரியுமா என்று அவன் சொல்லவும், ஐயோ அசடு வலியுது தொடச்சுக்கோங்க என்று காயத்ரி அவனிடம் சொல்லவும், ஓ போன்ல வலிகிறது கூட உனக்கு தெரியுதா? ஆமா அங்க வலிகிறது இங்க தெரியுது என்று அவள் சொல்லவும், இப்படியே இருவரும் அவர்கள் பேசிக்கொண்டு இருந்தார்கள். ஒரு கட்டத்திற்கு பிறகு, சரி சந்தோஷ் எனக்கு டைம் ஆயிடுச்சு, நான் ஆபீஸ்க்கு போறேன், நீங்க போற விஷயம் நல்லபடியா சக்சஸ் ஆகணும், என்னுடைய முதல் விசஸ் நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன் என்று அவள் சொல்லவும், காயத்ரி நானே மறந்துட்டேன், ரொம்ப ரொம்ப thanks, நல்லபடியா எங்க அத்தை பையனை மட்டும் கீர்த்திக்கு பேசி முடிச்சிட்டேன்னு வச்சுட்டு வச்சுக்க, என்னோட கடமை எல்லாமே முடிஞ்ச மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகும் தெரியுமா என்று அவன் சொல்லவும், அதுக்கு தான் சந்தோஷ் நீங்க போற காரியம் நல்லபடியா முடியணும்னு நான் விஷ் பண்ணிக்கிறேன், அந்த கடவுள்கிட்டையும் வேண்டிக்கிறேன் என்று காயத்ரி சொல்லவும், கண்டிப்பா காயத்ரி உன்னுடைய நல்ல மனசுக்கு எல்லாமே நல்லபடியா நடக்கும்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு, சரி நீ பார்த்து பத்திரமா போயிட்டு எனக்கு மெசேஜ் பண்ணு என்று சொல்லிவிட்டு போனை வைத்தான் சந்தோஷ். காயத்ரியிடம் போனை பேசி வைத்த பிறகு மாடியில் இருந்து இறங்கிக் கொண்டு, அம்மா அலமேலு, என்னை பெத்த தாயே அலமேலுமா இருக்கியா இருக்கியா என்று அவன் அம்மாவை ஏலம் போட்டு கொண்டே செல்லவும், சந்தோஷ் என்னடா இப்படி ஏலம் போட்டுட்டு வர, நான் எங்க போயிட போறேன், இங்க தான் இருக்கேன் என்று அலமேலு கேட்க, அதான் காலையில எழுந்ததுமே அப்படியே அக்கறையா வந்து பையனை பார்த்து ஒரு காப்பி கொடுத்துட்டியோ, நான் தான் இங்க தான் இருக்கேன்னு சொல்றேன் என்று அம்மாவிடம் கோபித்து கொள்ளவும், சாரிடா நானே நேற்று லேட்டா தாண்டா படுத்தேன், லேட்டா தான் எந்திரிச்சேன், மாத்திரை போடவும் எனக்கு நல்லா தூக்கம் வந்துருச்சுடா என்று சொல்லவும், அம்மா ரொம்ப நாளைக்கு அப்புறமா இன்னைக்கு நல்லா தூங்கிருக்கீங்க போல என்று அவன் கேட்கவும், உண்மையை சொல்ல போனா மாத்திரை போட்டுட்டு ரொம்ப நாளைக்கு அப்புறமா இன்னைக்கு தாண்டா தூங்குனேன், என் மனசும் சரி நானும் சரி ரொம்ப ஆரோக்கியமாகவும் ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருந்ததுனால தான் எனக்கு நிம்மதியான தூக்கம் வந்துச்சு என்று அவள் சொல்லவும், சரிம்மா அப்பா எந்திரிச்சாரா என்று கேட்கவும், அப்பா எந்திரிச்சு குளிச்சிட்டு இருக்காரு, நீயும் காப்பியை குடிச்சிட்டு போய் குளிச்சுட்டு வா, நான் போய் கீர்த்திக்கிட்டே இது விஷயமா பேசிட்டு அவளையும் ரெடி ஆயிட்டு வர சொல்றேன் என்று அலமேலு சொல்லவும், கீர்த்தியின் அறைக்கு சென்றாள். அங்கு கீர்த்தி எழுந்து குட் மார்னிங் மா என்று அவள் சொல்லவும் அவள் கையில் காப்பியை கொடுக்கவும், என்னம்மா இன்னைக்கு நான் கேட்காம என்னுடைய அறைக்கு காப்பியெல்லாம் வருது, என்ன ஒரு ஆச்சரியம், எங்க வெளியில பாக்குற மழை வருதா என்று அவள் பார்க்கவும், இல்லையே, சொல்ல போனா சூரியன் நம்ம மூஞ்சில அடிக்குதே, மழை வர மாதிரி எல்லாம் எதுவும் இல்லையே என்று கீர்த்தி சொல்லவும், நக்கலாடி உனக்கு, சரி சரி பேசு பேசு, என்ன பண்றது, இப்ப எல்லாம் நீங்க பேசுற இடத்துல இருக்கீங்க, நான் கேட்கிற இடத்துல இருக்கேன் என்று அலமேலு சொல்லவும், என்னம்மா ஏதோ காரியம் இல்லாம என்னோட ரூமுக்கு வரமாட்ட, என்னன்னு சொல்லு என்று சொல்லவும், கீர்த்தி ஆல்ரெடி சந்தோஷ் உன்கிட்ட பேசின விஷயம்தான், அவன் உனக்கு மாப்பிள்ளை பார்க்கணும்னு சொல்லி இருந்தான் இல்லையா, அந்த மாப்பிள்ளை உங்க அத்தை பையனா இருக்கணும்னு அவன் ஆசைப்பட்டான், அது உன்கிட்ட சந்தோஷ் சொன்னாதானே என்று கேட்கவும், ஆமாம்மா அண்ணன் என்கிட்ட சொன்னாங்க, ஆனா நான் தான் அத்தை பையனை பார்த்ததே இல்லையே என்று அவள் சொல்லவும், அதாண்டி அதை பார்க்கறதுக்கு தான் இன்னைக்கு நம்ம எல்லோரும் கோயிலுக்கு போறோம் என்று அலமேலு சொல்லவும், ஆமா நீங்க என்ன சொல்றீங்க, எனக்கு ஒண்ணுமே புரியல என்று கீர்த்தி கேட்கவும், ஒன்னும் இல்லை, உங்க அண்ணன் ஒரு பிளான் பண்ணியிருக்கான், நம்ம வெளியில எங்கேயாச்சும் போய் பையனை வர வச்சு உன்னையும் கூட்டிட்டு போய் நீ அந்த பையனை பாரு, உனக்கு பிடிச்சிருந்தா உங்க அண்ணனை வந்து பேசி முடிக்கலான்னு சொல்லியிருக்கான், இல்லையா நான் சொன்ன மாதிரி வேற எங்கேயாச்சும் நல்ல இடமா பார்க்கலான்னு சொல்லியிருக்கான். சரி நீ கிளம்பு, நம்ம கோயிலுக்கு கிளம்புறோம் கிளம்புறோம் பிரகாஷ் அனு எல்லாருமே வராங்க, நம்ம எல்லோருமே போயிட்டு உங்க அத்தையையும் வருவாங்க, உனக்கு பாரு பிடிச்சிருந்தா ஓகே, இல்லைன்னா உன்னைய நாங்க யாருமே வந்து ஃபோர்ஸ் பண்ணவே மாட்டோம் சரியா என்று அலமேலு சொல்லவும், சரிம்மா அண்ணாவும் சரி நீங்களும் சரி, எனக்கு எது பண்ணாலும் நீங்க நல்லதுதான் பண்ணுவீங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு, அதுவும் சந்தோஷ் அண்ணா சொன்ன சொன்னது எனக்கு எனக்குமே தப்பா இருக்காது, அதனால நான் வரேம்மா உங்க கூட கோயிலுக்கு என்று சொல்லவும், அப்பாடா இப்பதாண்டி திருப்தியா இருக்கு, எங்க இந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்லுவோமோ, யார கேட்டுட்டுமா நீங்க இந்த முடிவு பண்ணுனீங்க, ஆச்சா பூச்சா நீ கத்துவியேன்னு நினைச்சிட்டு இருந்தேன், ஆனா பரவாயில்ல, என் பொண்ணு என்னை விட புத்திசாலியா நல்லா புரிஞ்சு நடந்துக்கிற, இந்த புரிதல் உன்கிட்ட இருக்கிற வரைக்கும் நீ எப்பவுமே நல்லா தான் இருப்ப என்று அலமேலு சொல்லவும், தேங்க்ஸ்மா, சரிம்மா நான் குளிச்சுட்டு ட்ரெஸ் மாத்திட்டு வரேன், நீங்க டிஃபன் ரெடி பண்ணி வைங்க என்று சொல்லவும், கண்டிப்பா உனக்கு பிடிச்ச தோசையும் தக்காளி சட்னியும் பண்ணி வைக்கிறேன், வா வந்து சாப்பிடு என்று சொல்லிவிட்டு கீர்த்தி அறையை விட்டு சென்ற பிறகு அங்கு சந்தோஷ் அப்பாவும் சந்தோஷும் அமர்ந்திருந்தார்கள். என்ன அலமேலு, உன் மக கிட்ட பேசிட்டு வந்துட்டியா, என்ன சொன்னா என்ன சொன்னா கீர்த்தி என்று அவன் கேட்கவும், நம்ம வளர்த்த பொண்ணாச்சேங்க, நம்ம சொன்ன வார்த்தைக்கு மறுவார்த்தை ஏதாச்சும் பேசுவாளா, அவ சரின்னு சொல்லிட்டா, கோயிலுக்கு வந்து நான் அத்தை பையனை பாக்குறேன், எனக்கு பிடிச்சிருந்தா உங்ககிட்ட சொல்றேன்னு சொல்லிட்டா என்று அலமேலு சொல்லவும், அம்மா என்னம்மா சொல்றீங்க, கீர்த்தி நிஜமாலுமே அப்படிதான் சொன்னாளா என்று கேட்கவும், ஆமாப்பா கீர்த்தி அப்படிதான் சொன்னான். எனக்கு அண்ணன் எடுக்கிற முடிவு நீங்க எடுக்கிற முடிவு எல்லாமே நல்ல விதமாக தான் இருக்கும், அதனால நான் இதுக்கு சம்மதிக்கிறேன்னு சொல்லிட்டாப்பா என்று சொல்லவும், பரவாயில்ல, என் தங்கச்சி என் மேல ரொம்ப பெரிய நம்பிக்கை வைத்திருக்கிறாள், அதுவே எனக்கு பெரிய பூஸ்டா இருக்கு என்று அவன் சொல்லவும், உடனே சந்தோஷ் அப்பா, டேய் அவ உன்னை பார்த்து வளர்ந்தவ, அது இல்லாம நம்ம கீர்த்திக்கு நல்லது கெட்டதுன்னு சொல்லி தாண்டா வளர்த்துருக்கோம், அதனால அவ எப்பொழுதுமே நல்லதுதான் யோசிப்பா என்று சொல்லிவிட்டு, வாங்க எல்லோரும் கிளம்பலாம், அலமேலு நீ டிஃபன் ரெடி பண்ணு, சாப்பிட்டுட்டு நம்ம கோயிலுக்கு கிளம்பலாம் என்று சொல்லிவிட்டு சந்தோஷ் சந்தோஷ் அப்பாவும் குளிப்பதற்கு சென்று விட்டார்கள். இங்கு அலமேலு அவர்களுக்கு விருப்பம் போல காலை உணவை தயார் செய்து அனைவரும் அன்று ஒன்றாக சிரித்து மகிழ்ந்து கொண்டே காலை உணவை சாப்பிட்டார்கள். அப்பொழுது சந்தோஷுக்கு பிரகாஷ் போன் செய்தான். ஹலோ சந்தோஷ், கிளம்பிட்டீங்களா என்று கேட்கவும், இதோ அண்ணா, இன்னும் ஒரு பத்து நிமிஷம் வீட்டில இருந்து நாங்க கிளம்பிடுவோம், நீங்க அண்ணா என்று கேட்கவும், சந்தோஷ் இன்னைக்கு அணுக்கு டாக்டர் செக்கப் இருக்கு, அதனால நான் ஹாஸ்பிட்டல் வந்திருக்கேன், இன்னும் கொஞ்ச நேரத்தில் எங்களுடைய வேலையுமே முடிஞ்சிடும், நாங்களும் நேராக கோயிலுக்கு வந்துருவோம், அதனால தான் உனக்கு கால் பண்ணேன் என்று சொல்லவும், சரிண்ணா நான் கிளம்பி கோயில் ரீச் ஆகுமே உங்களுக்கு ஒரு ஃபோன் பண்றேன் அண்ணா என்று சொல்லிவிட்டு சந்தோஷ் போனை வைத்தான். இங்கு அனுவும் பிரகாஷும் டாக்டரை பார்ப்பதற்கு இங்கு வந்திருந்தார்கள். அவர்களுக்கு எடுக்க வேண்டிய செக்கப்புமே எடுத்து முடித்த பிறகு அவள் ஸ்கேனுக்கு வெயிட் பண்ணி கொண்டிருந்தாள். அப்பொழுது பிரகாஷ் முகத்தில் சிறு தயக்கம் இருக்கவும், பிரகாஷ் ஏன் ஒரு மாதிரியா இருக்கீங்க, நீங்க இப்படியே நீங்க பயப்படுறீங்க என்று அவள் கேட்கவும், என்னமோ அனு, நீ தைரியமா இருக்கிறதே எனக்கு ஒரு ரொம்ப தைரியமா இருக்கு, சரி உன்னைய தான் கூப்பிடுறாங்க, நம்ம போய் ஸ்கேன் எடுக்கலாம் சார் என்று சொல்லவும் அவள் அந்த அறைக்கு சென்று ஸ்கேன் எடுத்து முடித்த பிறகு வெளியே வந்தாள். அனு, டாக்டர் என்ன சொன்னாங்க, ஸ்கேன் எல்லாம் ஓகேவா என்று கேட்கவும், ஏங்க இப்பதாங்க ஸ்கேன் எடுத்துட்டு வந்திருக்கேன், இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு தான் ரிசல்ட் கொடுப்பாங்க, அதை வாங்கி கொண்டு நம்ம டாக்டர் கிட்ட போகணும், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்களேன் என்று சொல்லவும் இவர்கள் பேசிக்கொண்டே இருக்கவும் அவள் சொன்னது போலவே சிறிது நேரத்தில் அவளுடைய ஸ்கேன் ரிப்போர்ட்டையும் கொண்டு வந்து கொடுக்கவும் அந்த ரிப்போர்ட்டை வாங்கி கொண்டு டாக்டரை பார்ப்பதற்கு சென்றார்கள். அங்கு டாக்டர் அவளுடைய ரிப்போர்ட்டை வாங்கி பார்த்த பிறகு, பிரகாஷ் உங்க குழந்தை ரொம்ப ஆரோக்கியமா இருக்கு, அனு இப்ப நல்லா தான் இருக்காங்க, எந்த விதமான பிரச்சனையும் இல்லை, அவங்களுக்கு நார்மல் டெலிவரி தான் ஆகுங்கிற மாதிரி எங்களுக்கு தெரியுது, அதனால இதுக்கப்புறம் அணுவை நல்லா கொஞ்சம் குனிந்து நிமிர்ந்து கொஞ்சம் வேலையெல்லாம் பார்க்கட்டும், அவங்க ரொம்ப வெயிட்டான வேலையெல்லாம் பார்க்க வேணாம், அவங்களால எவ்வளோ வேலை முடியுதோ தோட்டத்தில் தண்ணி ஊத்துறது அந்த மாதிரி சின்ன சின்ன வேலை இருந்தால் அவங்கள பார்க்க சொல்லுங்க, அதுக்காக ஓவரா அவங்க வெயிட்டெல்லாம் தூக்க வேணாம் என்று டாக்டர் சொல்லவும், சரி டாக்டர் என்று பிரகாஷ் சொன்னான். அப்புறமா நான் இப்ப கொடுக்குற டேப்லெட் எல்லாம் போட்டுக்கோங்க, இதுக்கு முன்னாடி நான் கொடுத்தாத அப்படியே கண்டினியூ பண்ணுங்க, கொஞ்சம் வெஜிடபிள்ஸை நிறைய சேர்த்துக்கோங்க என்று சொல்லவும் சரி என்று அவர்கள் சந்தோஷமாக அவளுடைய டாக்டர் செக்கப் முடிந்துவிட்டு அவர்கள் வெளியே வந்தார்கள். அப்பொழுது அனு, பிரகாஷ் உடனே சரசாக்காக்கு ஃபோன் பண்ணுங்க, அவங்க தான் அங்கே அப்படியே எனக்கு என்னாச்சு ஏதாச்சுன்னு பயந்துட்டு இருப்பாங்க என்று சொல்லவும் உடனே பிரகாஷ் சரசுக்கு ஃபோன் செய்தான். அங்கே சரசு ஃபோன் அடிக்கவுமே, ஹலோ பிரகாஷ் தம்பி, என்னம்மா என்ன சொன்னாங்க டாக்டர் அனு என்று கேட்கவும், அக்கா குழந்தை ஆரோக்கியமா இருக்கு, அனு நல்லா இருக்கலாம், அவ இப்ப எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வேலை செய்யலாமா, அதனால எந்த பிரச்சனையும் இல்லையா, நாங்க மற்றதை வந்து வீட்டுக்கு வந்து சொல்றோம் என்று சொன்னவன், நான் நீங்க பயந்துட்டு இருப்பீங்கன்னு தான் நான் இப்ப உங்களுக்கு நான் கால் பண்ணேன் என்று சொல்லிவிட்டு பிரகாஷ் போனை வைத்தான். இங்கு சந்தோஷ் அவர்கள் ஃபேமிலி பிரகாஷ் அனு என்று அவர்கள் சொன்ன கோயிலுக்கு அனைவருமே செல்லவும் அங்கு ஒரு விழா கோலமாக இவர்களுக்கு காட்சியளித்தது. அப்போது சந்தோஷ் பிறகு பிரகாஷ் ஒருவரை ஒருவர் சந்திக்கவுமே, அண்ணா வந்துட்டீங்களா, நீங்க வருவீங்கன்னு தான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். ஆமா சந்தோஷ், எங்க அத்தை வந்துட்டாங்களா என்று கேட்கவும் வந்துட்டாங்க என்று அவர்கள் அவர்கள் என்று சொல்லவும் இங்கு கீர்த்தி அவள் கோயிலை சுற்றி பார்க்கலாம் என்று அவள் சுற்றி பார்த்து கொண்டிருந்தாள். அப்பொழுது அங்கு தேங்காய் உடைக்கும் இடத்தில் அவள் நின்று கொண்டிருக்கும் பொழுது யாரோ ஒருவர் தேங்காயை உடைத்துக் கொண்டிருக்கும் பொழுது அந்த தேங்காவின் சிதல் கீர்த்தியை நோக்கி வரவுமே அங்கு அவளை நோக்கி வந்த அந்த சிதறலை ஒருவர் தாங்கி பிடிக்கவும் கீர்த்தி கீழே விழும் நிலையில் இருக்கும்போது அங்கு ஒருவன் தாங்கி பிடித்தான். அப்பொழுது அந்த இளைஞனை பார்த்த கீர்த்தி, சாரிங்க நான் கீழே விழ போனேன், அதனாலதான் உங்க மேல விழ வேண்டியதா வந்துடுச்சு என்று கீர்த்தி சொல்லவும், பரவாயில்ல நீங்க விழ போறீங்கன்னு தான் சொல்லிட்டு நானும் வந்து தாங்கி பிடிச்சிட்டேன், இருக்கட்டும் இந்த இடத்துல தேங்காய் உடைக்கிறார்கள் போல, நீங்கள் கொஞ்சம் பார்த்து பத்திரமா போங்க என்று சொல்லவும் சரி என்று சொல்லிவிட்டு அவள் அங்கிருந்து நகர்ந்தாள். அவனும் அங்கிருந்து நகர்ந்து அவரவர்கள் அவர் குடும்பத்தில் இருக்கும் இடத்திற்கு சென்றார்கள். கீர்த்தி எங்க போயிருந்த என்று அம்மா கேட்கவும், அம்மா இந்த கோயில் ரொம்ப அழகா இருந்ததா, அதனாலதான் சுத்தி பார்க்கலான்னு சொல்லிட்டு போனம்மா. ஆனா இப்ப நான் போன இடத்துல எனக்கு நெத்தில சரியான அடிபட்டிருக்கும் என்று சொல்லவும் அங்கிருந்த அனைவரும் அச்சச்சோ என்னாச்சு என்று பதறினார்கள். ஒன்னும் இல்லம்மா, தேங்காய் உடைச்சப்ப அந்த சிதில் வந்து என் மேல பட வந்துச்சு, யாரோ ஒருத்தர் வந்து என்ன பிடிக்கலன்னா அது என் மேல பட்டிருக்கும், அவர் என்னை தாங்கி பிடித்து விட்டார் என்று சொல்லவும், அப்பாடா நல்ல வேளை, அந்த தம்பி யாருன்னு பாத்தியா என்று கேட்கவும், இல்லம்மா நான் பேர் எதுவுமே கேட்கல, வெறும் thanks மட்டும் சொல்லிட்டு வந்துட்டேன் என்று கீர்த்தி சொல்லவும், அனு நல்ல வேளை இப்ப உன்னை பொண்ணு பார்க்குற நேரத்துல உனக்கு அடிபட்டு இருந்தா அது அபசகுணம் என்று சொல்லியிருப்பாங்க. நல்ல வேளை அந்த மாதிரி எதுவுமே படல. அந்த கடவுள் தான் அந்த தம்பி ரூபத்துல வந்து உன்னை தாங்கி பிடிச்சிருக்காரு என்று அனு சொல்லவும், ஆமா அனி, நீங்க சொல்றது உண்மைதான் என்று கீர்த்தி சொல்லிவிட்டு இப்படியே பேசிக் கொண்டிருந்தார்கள். அப்பொழுது அங்கு வந்த ரேவதி, என்னனே எல்லோரும் வந்துட்டீங்க போல, நான் தான் கொஞ்சம் லேட்டா என்று அவள் கேட்டுக்கொண்டே வரவும், அப்படியெல்லாம் இல்லம்மா என்று அவன் சொல்லவும், அங்கு வந்த ரேவதி அலமேலு, சந்தோஷ், பிரகாஷ், அனு என்று அனைவரிடமும் பேசி, கீர்த்திமா நல்லா இருக்கியா என்று கேட்கவும், நல்லா இருக்கேன் அத்தை, நீங்க எப்படி இருக்கீங்க மாமா, நீங்க நல்லா இருக்கீங்களா என்று கீர்த்தி கேட்கவும், அனைவரும் அப்படியே ஒவ்வொருவரும் ஒவ்வொருவரையும் நல்லா விசாரித்துக் கொண்டே இருந்தார்கள். அப்பொழுது பிரகாஷும் அத்தையும் மாமாவும், நீங்கள் மட்டும் வந்திருக்கீங்க, உங்க ரெண்டு பசங்களும் வரலையா என்று சொல்லவும், அவங்க ஆல்ரெடி வந்துட்டாங்கப்பா, சாமி கும்பிட்டு தேங்காய் உடைச்சிட்டு வரேன்னு சொல்லிட்டு போனாங்க, இதோ இப்போ வந்துடுவாங்க என்று சொல்லவும், அவர்கள் பேசிக்கொண்டிருக்கும் பொழுது தூரத்தில் அவர்கள் இருவரும் நடந்து வரவும், அதோ அவங்க ரெண்டு பேரும் இதோ வந்துட்டு இருக்காங்க என்று அவள் சொல்லவும், உடனே அனைவரும் அவர்கள் இருவரையும் பார்ப்பதற்கு பார்த்தார்கள். அப்பொழுது கீர்த்தி பார்க்கலாம் என்று பார்த்தபோது, தன்னை தேங்காய் உடைத்த பொழுது தன் மீது அடிபட்ட போது தன்னை தாங்கி பிடித்த ஒருவன் அவனுடன் நடந்து வருவதை பார்த்தாள். அதை பார்க்கும்போது அவளுக்கு மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. அவர்கள் இருவரும் இவர்கள் பக்கத்தில் வந்ததும் அனைவரும் பேசிக்கொண்டு நலம் விசாரித்துக் கொண்டிருந்தார்கள். அப்பொழுது சந்தோஷ், விஷ்ணு, விஷால், இவன் தான் என்னோட தங்கச்சி கீர்த்தி, உங்க மாமா பொண்ணு. நம்ம ரெண்டு பேரும் உறவுக்காரங்கன்னு தான் பேரு, ஆனா நம்ம ரெண்டு பேரும் சந்திச்சுக்கிறது அபூர்வமா இருக்கு என்று அவன் கீர்த்தியை அறிமுகப்படுத்தவும், அவனும் கீர்த்தியை பார்த்து ஒரு நிமிடம் அமைதியாக இருந்தான். கீர்த்தி கீர்த்தி என்று அவளை கூப்பிடவும், அப்பொழுது அவள் சுயநினைவுக்கு வந்து, அண்ணா சொல்லுங்கண்ணா என்று அவள் சொல்லவும், என்ன கீர்த்தி என்ன சைலண்ட் ஆயிட்ட என்று அவன் கேட்கவும், ஒன்னில்ல அண்ணா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என் மேல அடிபட்ட போனுச்சுன்னு என்னை ஒருத்தர் தாங்கி பிடிச்சாருன்னு சொன்ன இல்ல, அது இவர்தான் என்று அவன் விஷாலை கை காமிக்கவும், ஓ இவர்தான் உன்னை தாங்கி பிடிச்சதா என்று சந்தோஷ் கேட்டான். ஆமாண்ணா இவர்தான் என்ன பிடிச்சாரு என்று கீர்த்தி சொல்லவும், சரியா போச்சு, அப்ப நீங்க ரெண்டு பேருமே தான் ஜோடி சேர போறீங்களா என்று சந்தோஷ் பிரகாசும் கேட்கவும், என்ன கலாய்க்கிறீங்களா என்று கீர்த்தி சொன்னாள். இல்லம்மா, கடவுள் ஏதோ ஒரு முடிச்ச உங்களுக்கு இந்த இடத்துல போட்டு இருக்காரு, அதனாலதான் நீங்க சந்திக்கக்கூடிய வாய்ப்பை கடவுள் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார், அதனாலதான் அப்படி சொன்னேன் என்று சொல்லவும், உண்மைதானா, எனக்கு இவரை பா பார்ப்போமா ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, நான் அத்தை பையனை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்கல்ல, அப்ப நான் விஷாலையே கல்யாணம் பண்ணிக்கிறேன் என்று அவள் சொல்லவும், அப்பொழுது விஷ்ணு, என்ன விஷ்ணு, உனக்கு ஏதும் இதுல வருத்தம் இல்லையே என்று அவன் சொல்லவும், எனக்கு எந்த வருத்தம் இல்லப்பா, நான் ஆல்ரெடி ஒரு பொண்ணை லவ் பண்ணிட்டு தான் இருந்தேன். அம்மா கிட்ட சொல்லிக்கிட்டு தான் வந்தேன், கண்டிப்பா அந்த பொண்ணை விஷால் தான் தேர்ந்தெடுக்கணும்னு. அதே மாதிரி கீர்த்தியும் விஷாலை தேர்ந்தெடுத்துட்டாங்க. இப்ப எனக்கு ரொம்ப நிறைவா இருக்கு என்று விஷ்ணு சொல்லவும், என்ன விஷால், நீ அமைதியா இருக்க, என் தங்கச்சி உனக்கு பிடிச்சிருக்கா என்று சந்தோஷ் கேட்கவும் அவனும் பிடித்திருக்கிறது என்று சொன்னான். இப்படியே இவர்கள் அவர்களுடைய திருமணம் கைகூடி வரப்போகிறது என்று சிரித்து பேசி மகிழ்ந்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுது அனைவருமே ஒரு இடத்தில் அமர்ந்து ஒருவரை ஒருவர் பேசிக் கொண்டிருந்தார்கள். அண்ணா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குண்ணா என்று ரேவதி சொல்லவும், எனக்கும் இவ்வளோ சீக்கிரம் நம்ம பசங்களுக்கு ரெண்டு பேருக்கும் பிடிச்சு போகும்னு இந்த கல்யாணம் நடக்கும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. அப்ப கீர்த்திக்கும் விஷாலுக்கும் ஒருத்தவங்கள ஒருத்தவங்களும் ரொம்ப பிடிச்சிருக்கு. அதே மாதிரி காயத்ரிக்கும் சந்தோஷம் லவ் பண்ணிட்டாங்க. ரெண்டு பேருக்குமே ஒரே நேரத்துல ஒரே முகூர்த்தத்துல திருமணம் செஞ்சிடலான் இருக்கேன், நீ என்ன நினைக்கிற என்று சந்தோஷின் அப்பா ரேவதியிடம் கேட்கவும், இதில் நினைப்பதற்கு என்னன்னா இருக்கு, நம்ம ரெண்டு பேரோட ஆசையும் நிறைவேற போகுது. அதை ஒரே நேரத்துல ஒரே முகூர்த்தத்துல வைக்கிறதுல எனக்கு எந்த ஒரு ஆட்சேபனையுமே கிடையாது என்று ரேவதி சொல்லவும், அங்கு அப்பொழுது அவர்களுடைய வீடு கல்யாண கோலம் களை கட்டியது. பிறகு அனைவரும் சந்தோஷமாக அவரவர் வீட்டிற்கு சென்ற பிறகு இந்த சந்தோஷமான சந்தோஷ் வீட்டில் கீர்த்தி சந்தோஷுக்கு சீக்கிரமாக திருமணம் நடைபெறப் போகிறது என்று அவர்கள் சந்தோஷத்தில் இருந்தார்கள். அதே போல பிரகாஷ் வீட்டிற்கு சென்ற பிறகு அணுவின் வயிற்றில் இருக்கும் குழந்தை மிகவும் ஆரோக்கியமாக இருக்கிறது என்று டாக்டர் சொன்ன விஷயத்தை சரசாக்காவிடம் அவர்கள் சந்தோஷமாக பேசிக்கொண்டு அன்றைய நாளை அவர்கள் கழித்தார்கள். இங்கு கனகவல்லியும் சுந்தரேசனும் ஊருக்கு சென்ற பிறகு கார்த்திக்கும் பிரியாவும் தனியாக வீட்டில் இருந்தார்கள். அப்பொழுது அங்கு திடீரென்று மழை வரவும், என்ன கார்த்திக், நான் மழை வருதுன்னு எதிர்பார்க்கவே இல்லை, என்ன திடீர்னு இப்படி மழை கொட்டுது, பாவம் அத்தை மாமாவும் ஊருக்கு போயிட்டாங்களான்னு எனக்கு தெரியலையே என்று அவள் சொல்லவும், இந்த நேரம் அவங்க ஊருக்கு போயிட்டு பழைய ஆளா இருப்பாங்க, அப்பா எனக்கு ஃபோனே பண்ணிட்டாரு, நீ அப்ப கிச்சன்ல வேலையா இருந்த என்று சொல்லவும், அப்படியா, ரொம்ப சந்தோஷம் கார்த்திக், அவங்க போயிட்டாங்கன்னு எனக்கு ஓகே தான், இந்த மழை விடு விடவே இல்லை, இப்படியே இருக்குமா என்று அவள் கேட்டுக்கொண்டிருக்கவும் மழை விடுவதாகவே இல்லை. இரவு நேரமும் ஆகிவிட்டது. என்ன பிரியா, என்ன டிஃபன் செஞ்சிருக்க, எனக்கு பசிக்குது, நம்ம சாப்பிட்டு படுக்கலாமா, டைம் வேற ஆகுது என்று சொல்லவும் அவளும் கார்த்திக்கு தேவையான உணவை தயார் செய்து இருவரும் ஒன்றாக சாப்பிட்டு விட்டு அனைத்து வேலைகளையும் முடித்துவிட்டு அவர்கள் அறைக்கு சென்றார்கள். அறைக்கு சென்றவுடன் அன்று பெய்த மழை அவர்களுக்கு குளிரை கொடுக்கவுமே ஏசி எல்லாம் போட்டுறாதீங்கப்பா, செம்ம குளிரா இருக்கு என்று பிரியா சொல்லவுமே, என்ன பிரியா உனக்கு குளிருதா என்று அவன் கேட்டான். ஏன் உங்களுக்கு குளிர் குளிர்லையா என்று அவன் கேட்கவும், எனக்கு குளிருதுதான், அதுக்கு எனக்கு ஒரு மருந்து இருக்கு, அதை நான் செஞ்சுப்பேன் என்று சொல்லவும், அப்படியா, என்ன மருந்து என்று சொல்லவும், அது என் பொண்டாட்டி பிரியா தான் எனக்கு மருந்து என்று சொல்லி அவளை கட்டிப்பிடித்து கொண்டான். அவளும் தன் கணவனுக்கு ஈடாக அவள் கட்டிப்பிடிப்பதை இவளும் அப்படியே ஆசையாக அவனுடன் தழுவி கொண்டிருந்தாள். இது இந்த மழை நம்மளுக்காகவே வந்த மாதிரி இருக்கு இல்லை என்று கார்த்திக் சொல்லவும், ஆமாங்க, இன்னைக்கு அத்தை மாமா ஊருக்கு போனதுக்கு அப்புறமா இந்த மழை வந்திருக்குன்னா ஏதோ நம்மளுக்குள்ள ஒண்ணு நடக்க போகுதுன்னு தானே அர்த்தம் என்று சொல்லவும், அப்படின்னா இன்னைக்கு என்ன நடக்க போகுது என்று அவன் கேட்கவும், இன்னைக்கு என்ன நடக்கணுமோ அதுதான் நடக்கும் என்று பிரியா சொன்னாள். அப்படியா, இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு என்னோட பொண்டாட்டிக்கு பிரியாவனா அணு அணுவா ரசிக்க போறேன் என்று சொல்லி அவளை அணு அணுவாக ரசிப்பதற்கு அவன் தயாராக இருந்தான். அப்பொழுது அந்த குளிருக்கு இதமாக அவளுடைய கற்பை சூறையாடலாம் என்று அவன் காத்து கொண்டிருந்தான். கார்த்திக் போதும் கார்த்திக், எனக்கு டயர்டா இருக்கு என்று அவள் சொல்லவும், என்ன பிரியா ஒரு ஒரு இதுக்கே இவ்வளோ டயர்டாயிட்ட, இன்னும் எவ்வளவோ இருக்கே, உன்னை ரசிச்சு ரசிச்சு ஒன்று ஒன்று பண்ணலான் இருந்தேன், நீ சின்ன விஷயத்துக்கே நீ இப்படி டயர்டாகி விட்டாய் என்று சொல்லவும், என்னன்னு தெரியல, இன்னைக்கு என்னுடைய உடம்பு அதற்கு ஈடு கொடுக்க மாட்டேங்குது, நம்ம நாளைக்கு வேணும்னா நம்மளுடைய காமலீலையை வச்சுக்கலாம், இப்போ எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு, நான் தூங்குறேன் என்று சொல்லவும், சரி என்று தன் மனைவியின் தொல்லை கொடுக்கக்கூடாது என்று சொல்லிவிட்டு அப்படியே கட்டிப்பிடித்து இருவரும் உறங்கினார்கள். இங்கு சுந்தரேசனும் கனகவள்ளியும் நல்லபடியாக ஊருக்கு சென்றார்கள். இங்கு அணுவுக்கு டாக்டர் செக்கப் செய்துவிட்டு குழந்தை நன்றாக இருப்பதாகவும் அணுவும் நன்றாக இருப்பதாக சொல்லவும் பிரகாஷிற்கு மிகவும் சந்தோஷமாகிவிட்டது. இந்த சந்தோஷத்தை அவன் சரசியிடம் பகிர்ந்து மிகவும் சந்தோஷப்பட்டு கொண்டான். சந்தோஷ் காயத்ரிக்கு போன் செய்து ஆபீஸ்க்கு கிளம்பி விட்டாயா என்று கேட்கும்போது அவளும் இப்பொழுது கிளம்பி விட்டேன், இன்று உங்கள் தங்கைக்கு பார்க்க போகும் விஷயத்திற்கு முதல் விசஸ் என்று அவள் விஷ் பண்ணவுமே சந்தோஷுக்கு மிகவும் சந்தோஷமாகிவிட்டது. இங்கே தனது தங்கைக்கு தன் அத்தை மகனை பார்ப்பதற்கு அனைவரும் கோயிலுக்கு சென்று தன் தங்கைக்கு தன் அத்தை மகனை பிடித்து விட்டது என்று தெரிந்ததுமே சந்தோஷுக்கு மிகவும் சந்தோஷமாகிவிட்டது. ஒரே மேடையில் இருவருடைய திருமணத்தை நடத்தலாம் என்று அவர்கள் முடிவு செய்ததும் அந்த இடத்தில் அவர்களுக்கு மிகவும் சந்தோஷத்தை கொடுத்தது. கீர்த்தி அத்தை மகனை பிடித்து விடவுமே அவள் அவளுக்கு அங்கு நடந்த எதிர்பாராத ஒரு சம்பவம் அவர்களுக்குள் ஒரு ஈர்ப்பை ஏற்படுத்தும் என்று அவர்கள் சிறிது கூட எதிர்பார்க்காமல் அந்த நிகழ்வை நினைத்து அவள் சந்தோஷப்பட்டு கொண்டாள். அதே போல விஷால் அந்த விஷயத்தை நினைத்து சந்தோஷப்பட்டு கொண்டான். இப்படியே அன்று ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு சந்தோஷத்தை அன்று கடவுள் கொடுத்தார். இவர்களுடைய சந்தோஷம் அனைத்துமே முழுமையாக கிடைக்குமா? பிரகாஷ் அணுவுக்கு நல்லபடியாக குழந்தை பிறக்குமா? கீர்த்தி, சந்தோஷ், காயத்ரி, விஷால் இவர்கள் நால்வருக்கும் நல்லபடியாக திருமணம் நடக்குமா? இந்த திருமணத்தில் எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் இருக்குமா?
இது அனைத்தையுமே நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். எப்ப தெரியுமா? நெக்ஸ்ட் எபிசோட்ல பார்க்கலாமா? இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த கதைக்கு ஒரு லைக் அண்ட் ஷேர் கொடுத்துட்டு மறக்காம நம்மளுடைய சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த கதையோட நெக்ஸ்ட் எபிசோட் நாளைக்கு பார்க்கலாம். Thank you.